இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
இல்லை, எல்லா இடத்துக்கும் அந்த வேல் வார்த்தை போனது வந்து அந்த பெருமையை வந்து கண்டிப்பாக முருகனுக்கே போய் சேரணும். ஏன்னா எல்லா வாயிலும் வேல் வந்தது.
இன்று காலை பக்தி மலையான பத்து மலையில் 140 அடி முருகன் சிலையின் அடிவாரத்தில் தான் ஸ்ரீ டத்தோ டாக்டர் ஆர் நடராஜா தலைமையில் மற்றும் DSK குழுமம் மற்றும் மகிமா தலைவருமான டத்தோ சிவகுமார் கண்ணா அவர்களும் இணைந்து நடத்தப்பட்ட கந்தசஷ்டி கவச பாராயணம் விழா வெகு விமர்சையாக நடந்தேறியது. 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் இன்று காலையில் ஆலயத்தில் கூடி தொடங்கின ஆன்மீக சொற்பொழிவு மற்றும் தமிழகத்திலிருந்து சிறப்பாக வரவழைக்கப்பட்டிருந்த காவடி சிந்து குழுவினரின் காவடி ஆட்டம் மற்றும் கந்தசஷ்டி பாராயணம் வெகு சிறப்பாக நடந்தேறியது. பக்தர்களுக்கு பன்னீர் வழங்குதல், மேல்குகை ஸ்ரீ வேலாயுதம் பெருமானுக்கு அபிஷேகம் நடந்தேறியது. குகஸ்ரீ ஆர் விஜயகுமார் அவர்களின் முருகன் பெருமை ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இன்று காலையில் முருகப்பெருமானின் தரிசனம் பெற்று ஆன்மீகத்தில் முழுமையாக ஆழ்ந்திருந்தனர். மகிமாவின் தலைவர் டத்தோ ஆர் சிவகுமார் கூறியதாவது:
கந்த சஷ்டி பாராயணம் பார்த்துக்கோம். இந்த நிகழ்ச்சியை வந்து ஏன் லேபர் டே அன்னைக்கு முடிவு பண்ணோமா? ஏன்னா இன்னைக்கு எல்லா லேபராக இருக்கும். அதே நேரத்தில் எல்லா லேபர் தான், நம்ம யாரும் எந்த மாற்றம் கிடையாது. அப்படி இருக்க போது ஒரு பெரிய முதலாளியாக கடவுளை தான் நம்புகிறோம். அவர் பாதத்தில் வந்து இன்னைக்கு வந்து கந்த சஷ்டி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு தேவஸ்தான தலைவரோட ஆலோசனை பண்ணி இந்த முடிவு எடுத்திருந்தோம். அப்படி இருக்க இடத்துல நாங்கள் எதிர்பார்த்ததும் சரி ஒரு 1000 பேர் தான் வருவாங்க தான் எதிர்பார்த்தோம். ஏன்னா ஒரு 1000 பேருக்கு பன்னீர்கள் வந்து இலவசமாக கொடுக்க பண்ணோம். ஆனால் அதை தாண்டி கூட தான் போயிருச்சு. ஏன்னா எதிர்பார்த்த கூட்டத்தோட நல்லா கூட்டம் எதிர்பார்த்த கூட்டம். ஏன்னா வேலை நாள் பல பேர் வந்து வேலைக்கு போயிருப்பாங்க. அப்படி இருந்தோம் நாங்கள் ஒரு இவ்வளோ தான் எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு கூட்டமே எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இவ்வளோ பேர் வந்து கந்த சக்தி விழாவில் கலந்துக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. இந்த நேரத்தில் ரொம்ப பேருக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா பொதுமக்கள் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நன்றி சொன்னோம். அதே நேரத்தில் தேவஸ்தான தலைவர்களுக்கும் தேவஸ்தானத்துக்கும் தலைவர் சொல்றோம். ஏன்னா இவ்வளோ பெரிய இடத்தை கொடுத்து நம்மளுக்கு இந்த விழாவை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்களா, கூப்பிட்ட குரலுக்கு வந்து நம்ம TS Maran அவர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அவ்வளோ பிஸி ஷெடியூலாக இருக்க போது அவரும் அண்ணே வாண்ணே சொன்னோன்னே இல்லை வரம் பார்க்க சொல்லிட்டு ஒரு பண்ண. அதே மாதிரி சதீஷ் லோக்கல் சிங்கர் அவரே வந்து ஒரு வாட்ஸ்அப் மூலியமாக தான் கம்யூனிகேட் பண்ணேன். கூப்பிட்டோன்னே அவரே வந்து இல்லை நானே வரம்பா சொல்லிட்டு வந்தார். அதே நேரத்தில் விஜயகுமார் சொல்லி வேல்மாறன் சொல்லிட்டு ஒரு டாபிக்ல இருந்து ஒரு சமயத்தை பற்றி வகுப்பு எடுக்கிறதுக்காக, அந்த சமயத்தை பற்றி பேசுறதுக்காக அங்கேருந்து வந்திருக்காரு. அது இதில் இருந்து பார்த்தா எங்களது தேவாரத்தில் இவர் ஓதுவார் எங்கள் இதில் சேர்ந்துக்கிட்டு அவரும் இந்த நிகழ்ச்சி கலந்துக்கிட்டார். அது ரொம்ப முக்கியமாக நாங்கள் டிஎஸ்கே டீம் சொல்லிட்டு ஓதுவார் தேவார வகுப்பு வந்து எவ்ரி சத்துரு அது சனிக்கிழமை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதுலேருந்து ஒரு டேச்ச ஒரு ஸ்டூடெண்ட் வந்து அங்கே முன்னுக்கு இருந்து பண்ணுறாங்க. அதே இல்லை ஸ்டூடெண்ட் எல்லாம் முன்னுக்கு உள்ள அங்கேருந்து அவங்களும் இதை பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதை பார்க்க ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இந்த வகுப்பு வந்து ஒரு 3-4 வருஷம் முன்னால் நாங்கள் வாங்க ஆரம்பித்தோம். அப்படி இருக்க இடத்துல எங்களால் முடிஞ்ச இந்த பிள்ளைங்க வந்து இன்னைக்கு தேவார பாடல் சொல்லிட்டு எங்களுக்கே பெருமையாக இருக்குது. அதனால ஒரு இலவசமான வகுப்பு தேவார வகுப்பு நாங்கள் இந்த பத்து மலையில கொடுக்குறோம். அதனால எல்லாம் வந்து கலந்துக்க சொல்லுவோம். பல விஷயங்கள் இதை பார்த்தீங்கன்னா பொதுமக்களும் அவங்களோட இது வந்து ஒத்துழைப்பு பெரிய ஒத்துழைப்பாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் பொறுமையாக இருந்து இன்னைக்கு சமய வகுப்பு ஒரு மாதிரி என்ன சமயமா என்ன, எப்படி இந்த கந்த சஷ்டி, இதனால என்ன நன்மை, இதனால என்ன பயன்படும் சொல்லிட்டு இதுக்காக பேசிட்டு இருக்க போது பொறுமையா உட்காந்து நல்லா கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்க்க போது ரொம்ப இதா இருக்கணும். நம்ம கலாச்சாரத்தும் சரி, நம்ம சமயத்தை வகுப்பு நம்ம இதுதாங்க வழி. ஏன்னா இந்த வழியில தான் நம்ம எல்லாத்தையும் நடத்திட்டு போனோம். அப்படி இருக்க போது இந்த மாதிரி வழியை வந்து மற்றவங்களும் பின்பற்றணும்னு சொல்லிட்டு அன்போடு வேண்டிக் கேட்டுக்கொள்வேன்.
இந்த நிகழ்ச்சி வந்துட்டு அடுத்து கட்டாயம் தொடருமா இல்ல?
இல்லை, கண்டிப்பா முதல் தேவஸ்தான தலைவர் அவர்கள் வந்து எல்லாத்துக்கும் முன்னுக்கு ஒரு உறுதி கொடுத்திருந்தாரு. மீண்டும் இந்த நிகழ்ச்சி வந்து அடுத்த வருஷம் இதே மே 1ஆம் தேதி இதே நேரத்தில் பயணப்படும். இன்னும் விமர்சனமாக ஒரு நாள் நிகழ்ச்சி, அது காலையிலேருந்து சாயந்தரம் ஒரு நிகழ்ச்சி மாதிரி இதை கொண்டாடுவோம் சொல்லிட்டு ஒரு உறுதி கொண்டு கொடுத்துருக்காரு. அது கண்டிப்பாக இன்னும் அடுத்த வருஷம் இதோட இந்த பெருமாதமாக நாங்கள் செய்வோம்னு சொல்லி நம்பிக்கை வச்சிருக்கோம். லேபர் இருக்க போது முருகன் சன்னதியில வந்து கந்த சஷ்டி பாராயணம் சொல்லிட்டு நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருந்தாரு. அது தேவஸ்தான தலைவரோட ஆசீர்வாதத்தோட இது நடத்தணும். ஏன் அந்த காரணம் கேட்டிருந்தீங்களா? எல்லாருக்கும் ஒரு முதலாளி இருக்கும். ஆனா பெரிய முதலாளி வந்து முருகன், அது கடவுள். அந்த கடவுள் சன்னதியில தான் இந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்திலையும் நாங்கள் எந்த விஷயம் இருக்கோம். அதே நேரத்துல இந்த ஒரு வருஷ காலம் பார்த்தீங்களா, வேல் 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 எல்லா வாயிலே வேல் தான் வந்தது. அந்த பெருமையை இந்த முருகனுக்கு தான் சேரணும். ஏன்னா வேல் தைப்பூசத்திலிருந்து ஆரம்பித்து இன்னைக்கு மட்டும் வேல், அந்த வேல் ஒரு காலகட்டத்தில் தமிழர்கள் வாய் நம்ம வாயில தான் வந்தது. அதே நேரத்தில் இந்தியாவில் இந்துவில் இருக்க எல்லாரும் வந்துருச்சு. அந்த பெருமையை சேர்ந்து அதுக்கு மேல ஒரு படியும் போய் இந்த வருஷம் எந்தெந்த மதம் இருக்காங்க அவங்க வாயிலிருந்து எல்லா வாயிலிருந்து இந்த வேல் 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 வாய் வருவது. அது நல்லதுக்கு சொன்னாங்களா இல்லை கெட்ட எண்ணத்துக்கு சொன்னாங்களா இல்லை கெட்ட எண்ணத்திற்கு சொன்னாங்களா எனக்கு தெரியாது. அப்படி இருக்கப்பட அந்த வேல் வாய் வார்த்தை வந்து எல்லா மொழியும் இல்லை எல்லா இடத்துக்கும் அந்த வேல் வார்த்தை போனது வந்து அந்த பெருமையை வந்து கண்டிப்பாக முருகனுக்கே போய் சேரணும். ஏன்னா எல்லா வாயிலும் வேல் வந்தது.
எதிர்வரும் 3, 4, 5ஆம் தேதிகளில் தமிழகத்தில் உள்ள SRM பல்கலைக்கழக வளாகத்தில் 6வது அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு நடைபெறவுள்ளது. அந்த மாநாட்டிற்கு மலேசியாவின் சமய காவலரான Tan Sri Dato doctor R Nataraja அவர்களுக்கு சிறப்பாக அழைப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவர் தம் குழுவினரோடு இம்மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார். அது குறித்து தான்ஸ்ரீ அவர்கள் கூறியதாவது:
இன்று ஒரு நல்ல நாள், மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம். மைமா என சொல்லப்படும் மலேசிய இந்து ஆலயத்தை ஒருங்கிணைப்பு பேரவையின் தலைவரும் டிஎஸ்கே குழுமத்தினுடைய தலைவருமான இளவல் டத்தோ என் சிவகுமார் அவர்கள் தன்னுடைய அரிய முயற்சியில் ஒரு நல்ல ஏற்பாட்டில் இந்த 1ஆம் தேதி கந்த சஷ்டி பாராயணம் நம்முடைய முருகனுக்கு முன்னால் நடத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல உயரிய எண்ணத்தில் இந்த நிகழ்ச்சிகளை கடந்த 2 ஆண்டுகளாக, கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் ஏற்பாடு செய்திருக்கின்றார். நான் இது எனக்கு முதல் தடவை இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது. நான் கடந்த ஆண்டு இந்த இடத்துல நடைபெறுகின்றது எனக்கு தெரியும். மீண்டும் ஆண்டவனுடைய அருளால், நான் வணங்குகின்ற தெய்வத்தினுடைய கருணையால் அவர்களுக்கு ஆற்றியிருக்கின்ற பணி என்றால் நான் தொடர்ந்து சேவை செய்வதற்கு எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் அம்பாள் அவர்களாக இருக்கின்றார்கள். அந்த அம்பிகைக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வேண்டிக் கொள்கின்றேன். அம்பாள் என்றால் இங்கே இருக்கின்ற முருகன், கூட்டுமலையில் இருக்கின்ற விநாயகர், சுந்தரேச பெருமாள் எல்லாரையும் சேர்ந்து ஒரு தெய்வத்தை மாத்திரம் சொல்லுகின்றேன் நினைக்க வேண்டாம். எல்லாம் வல்ல எம்பிராட்டி அந்த முன்னிலையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்னும் முக்கியமான கூட்டம் 6வது அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு 3, 4, 5 தேதிகளில் சென்னையில் SRM பல்கலைக்கழகத்தில் நம்முடைய தருமபுரம் ஆதீனத்தின் தலைமையில் அவருடைய ஆதரவில் நடைபெறுகின்றது. அப்புறம் நம்முடைய ஆதீனம் அவர்கள் எல்லோரும் முதல் நாளில் இருப்பார்கள். அவர்களோடு நானும் இருப்பேன். என்னுடைய நிகழ்வு காலையில் நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வோடு சிவகுமார் அவர்களும் ஒரு நூலை பெற்று வாழ்த்துரை வழங்குகின்றார். அதன் பிறகு மாண்புமிகு தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர் சரவணன் அவர்களும் நூலை பெற்றுக்கொண்டு வாழ்த்துரை வழங்குகின்றார்கள். இப்படி என்னுடைய தலைமையில் ஏறத்தாழ 62 பேர்கள் நம் நாளை பயணமாகின்றோம் சென்னைக்கு. மற்றபடி சிங்கப்பூர், மொரிஷியஸ், லண்டன் பல பேராளர்கள் வருகின்றார்கள். நான் தான் வெளிநாட்டு பேராளர்களுடைய பொறுப்பாளர், மாநாட்டினுடைய கோஆர்டினேட்டரு. அந்த அடிப்படையில் அவர்களுடெல்லாம் தொடர்பு கொண்டு இந்த 6வது இன்டர்நேஷ்னல் சைவ சித்தாந்த மாநாடு நம்முடைய இந்து சமயத்துக்கு ஒரு முக்கியமான மாநாடு. நான் 3 மாநாடுகளில் கலந்து கொண்டிருக்கின்றேன். இது 4வது மாநாடு. சென்னை நடைபெற்றது, மதுரை நடைபெற்றது. இது சைவ சித்தாந்த மாநாடு. இந்த மாநாட்டில் அறிஞர்கள்லாம், பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் கலந்து கொள்கின்றார்கள். எல்லாமே சைவமாக தான் இருக்கும். சைவத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மலேசியாவிலே சைவம் இருக்க வேண்டும், தலை தூங்க வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும் என்றால் சும்மா இயக்கங்களை வைத்துக்கொண்டு இது போன்ற நன்னிகழ்ச்சிக்கெல்லாம் வராமல் இங்கே இருக்கக்கூடியவர்களை அழைத்து ஏதோ சைவத்தை நாங்களும் வளர்க்கின்றோம் என்று சொன்னால் அது அர்த்தமற்றது. தேவஸ்தானம் அப்படி அல்ல.
எல்லா மாநாட்டிற்கும் கலந்து கொள்ளும் பேராளர்களை அனுப்பும். இங்கு சிலர் கூட மாநாடு நடத்துகின்றார்கள். நான் இங்கே என்னை அழைத்தால் மற்றவர்கள் வர ஒரு 30 நாங்களும் ஒதுக்கிறது. தேவஸ்தானம் இல்லாட்டினா அது மலேசியாவில் ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானம் இல்லாமல் யாரும் சைவ மாநாடாக இருந்தாலும் சரி, இந்து மாநாடாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தினுடைய சார்புடைய மாநாடாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் சரியாக வராது. இந்து சமயம் என்றால் அதில் கோயிலில் பொறுப்பில் இருக்கின்றவர்கள் வர வேண்டும். சுப்பனையும் குப்பனையும் கூப்பிட்டு கொண்டே உட்கார வைத்துக்கொண்டு உறுப்பினர்களுக்கும் சமயத்துக்கும் என்ன தெரியும்? நான் யாரையும் பேசவில்லை. ஆகவே கோயில்காரர்களுடைய பிரச்சனையை கோயிலுடைய பொறுப்பிலே இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும். என்னை எடுத்துட்டிங்கன்னா மாரியம் கோயில் என்ன பிரச்சனை நாங்கள் எதிர்நோக்கின்றோம் என்று எங்களுக்கு தெரியும். தேவஸ்தான செயலாளர் கலந்து கொள்கின்றார், தத்துவ சிவகுமார் கலந்து கொள்கின்றார், அறங்காவலர் கதிரேசன், அறங்காவலர் நாராயணசாமி, அறங்காவலர் சந்திரசேகரன் போன்றவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். நிர்வாக சபையிலிருந்து கிட்டத்தட்ட 30-40 பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் மொத்தம் ஒரு 53 பேர்கள் செல்கின்றோம். மற்றபடி மலேசியா நாட்டிலிருந்து தத்துவ தனேந்திரன் கலந்து கொள்கின்றார். இப்படி சமய சரமுடைய சமயத்தை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரும் கலந்து கொள்கின்றார்கள். ஒரு பெரிய குழுவாக செல்கின்றோம். அவர்களுக்கு வேண்டிய நாங்கள் எல்லோரும் SRM வளாகத்தில் நடைபெறுகின்ற அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் கட்டியிருக்கின்ற SRM ஹோட்டலிலே எங்கள் அனைவருக்கும் தங்குவதற்கு இடம் கொடுத்திருக்கின்றார்கள். நாங்கள் செல்லுகின்ற நோக்கம் நல்ல நோக்கத்திற்காக செல்கின்றோம்.
தியான ஸ்லோகம். கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து பாலரேவராய சுவாமிகள் இந்த மகா மந்திரத்தை சொல்லணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் வந்து நின்னார். அங்க வந்துன்னு போட்டிருக்கு, வந்தார்னு சொல்லல, வருவார்னு சொல்ல, வரப்போகிறார்னு சொல்ல, வந்துன்னு சொன்னார். அப்படின்னா என்னன்னா மந்திரம் தொடங்குறதுக்கு முன்னாடியே முருகப்பெருமான் வந்துட்டார். எப்படி வந்தாராம்? கையில வேலோட வந்தாராம். அப்ப இந்த மந்திரம் சொல்லணும் அப்படின்னா ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, கந்த சஷ்டி கவச மகா மந்திரம் முருகன் வருவாருன்னு நினைச்சு நீங்க படிக்கல, முருகன் வந்தனாலதான் இன்னைக்கு நீங்க உங்க உட்கார்ந்து படிக்க வந்திருக்கிறீங்க.
அப்ப இன்னைக்கே உங்களுடைய தலையில இருக்க மோசமான தலையெழுத்தெல்லாம் முருகப்பெருமான் மாத்த போறார். அந்த தலையெழுத்தை மாத்தணுங்கிறதுக்குன்னா 7 ஜென்மம்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? 7 ஜென்ம பாவவினை போகணும்பாங்க. அது என்ன 7 ஜென்ம பாவவினைனா, பாட்டன் அப்படின்னு அப்படியே வரிசை வரிசையா வந்தோம்னா பூட்டன் பூட்டி அப்படின்னு சொன்னீங்கன்னா பரம்பரைன்னு சொல்லுவாங்க. பரம்னா நம்மளுடைய பரம்பரை ஆரம்பிச்ச இது 7 மொத்தம். அந்த 7 தலைமுறைக்கும் செஞ்ச பாவம் போகணுங்கிறங்காட்டி தான் இந்த மகா மந்திரத்துல மூல மந்திரத்துக்கு அப்புறம் ஒரு வரி வரும், சரவண பவன ரிவன பவச ரிரி ரிரி ரிரி. அதை எண்ணி பார்த்தீங்கன்னா 7 தடவை இருக்கும். ரீ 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 ரீன்னு 7 தடவை இருக்கும். அந்த 7 தலைமுறைக்கு செஞ்ச பாவ வினைகள் இந்த மகா மந்திரத்தை பாராயணம் செய்வதால் பரிபூரணமாக விளக்கப்படும். அது இன்னைக்கும் நடக்குது. அப்ப இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணணும்னா என்ன நினைக்கணும்னா, நீங்க எதற்காக இந்த மகா மந்திரத்தை பாராயணம் பண்ண வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இப்ப சொல்றேன், எல்லாத்தையும் மறந்துருங்க, எல்லாத்தையும் மறந்துருங்க. ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, முருகனுடைய அருள் மட்டும் எனக்கு வரணும், வேற எதுவும் எனக்கு வேண்டான்னு சொல்லி எப்படி சொல்லணுமா, கருத்து ஊன்றி சொல்லணுமா. இந்த கந்தசஷ்டி கவச மகா மந்திர ரகசியத்தை கந்தசஷ்டி கவச பாராயணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அதை சொற்பொழிவா சொல்ல போறேன். இந்த மந்திரத்தினுடைய அழகு, முருகனுடைய பெருமையெல்லாம் சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி இந்த மகா மந்திரத்தை பாராயணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சில முறைகள் இருக்கு.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.